சங்கத்தமிழ். சங்கத்தமிழோட அடுத்த முத்து பன்றிக்கு நன்றி சொல்லி. ஆஹா, பாவை புகழ்ந்த பன்றி. தென்னை இளம்பாளை சிரிப்பழகி முன் எழிலை தென்றலுடன் வம்பு செய்து மூடிக்கொண்டே அன்னை என்ன சொன்னாள் என்று தோழியிடம் அமுதூறும் வாய் திறந்து அவசரமாய் கேட்டார். குறும்புக்கார தோழியவள் கோல விழி காட்டி, குன்றையும் குடையாக்கும் திறமை எனக்கு உண்டு, எறும்பு ஊற கல்லும் தேயுமன்றோ, அதுபோல என் பணியை முடித்து விட்டேன் உன் அன்னையிடம் என்றார். எப்படித்தான் ஒப்பினாலோ என் தாய், இப்படி உட்கார், அந்த இனிமை செய்தியை கொஞ்சம் சொல் என்று அந்த கோதை கொஞ்சினார். தோழியோ, நன்றி நீ எனக்கு 1000 சொல்ல வேண்டும், நான் பட்ட பாட்டுக்கு வெகுமதியே நாட்டில் இல்லை, குன்றிமணி அளவு கூட குறையில்லான் உன் காதலன் என்று பன்றி ஒன்றின் செயலுடன் அவனை ஒப்பிட்டு உரைத்தவுடன் கட்டி வெள்ளம் போல் இனிக்கின்ற உவமை சொன்னாய், இனி அட்டி இல்லை என் மகளை அவன் மணப்பதற்கு என்று கூறி தட்டி கொடுத்தாள் என் முதுகை. ஒரு சட்டி பலகாரத்தை என் வாயிலும் திணித்து விட்டாள் உன் தாய் என்றாள். விளையாடுகின்றாயா தோழி? ஆண் சிங்கத்தை பன்றியுடன் ஒப்பிட்டு என் ஆசை கனவுகளை கலைத்து விட்டாயே, அடுக்குமா உனக்கு? குறிஞ்சி நிலத்து இளங்களிறு போன்றவரை பூமியில் கிழங்கு தோண்டும் பன்றிக்கு ஒப்பிட்ட உன் வாயை கிழிக்க வேண்டும். கெடுத்து விட்டாய் காரியத்தை, என்கிட்ட நெருங்காதே, போய்விடு என்று அவள் போட்ட கூச்சலினால் கிறுகிறுத்து போன தோழி, பரபரப்பு அடையாதே, பதட்டத்தை அகற்றிவிடு, பன்றி என்றவுடன் பதறுவதால் பயனில்லை, முழுதும் கேள் கதையை, முடிவில் என்னை தொழுது நீ போற்றிடுவாய், பழுதொன்றுமில்லை நான் சொல்லும் பன்றிக்கு. உன் காதல் நாற்றுக்கு கரையெடுத்து நீர் பாய்ச்சி இன்று கதிர் சாயும் பக்குவத்தை கண்டு களிப்பவள் நான். அதனாலே பண்பார்ந்த உன் தாய்க்கு நான் புகன்ற பன்றி கதையை சற்று பகுத்தறிவை துணை கழைத்து செவிமடுத்து பின்னர் உன் தோழியினை எடை போடு என கூறி தொடங்கினாள் கதையை. கதையென்று கருதாதே, நேரில் கண்ட காட்சி. காடு சூழ் மலை மீது கடும் வேட்டையாடுவதற்கு நாய்களை முன் ஓடவிட்டு நமது வேட்டுவர்கள் விரைந்த போது பாய்ந்து பறந்த பன்றி கூட்டம் பல்வேறு திசைகளிலே சிதறியோட தாய்ப்பன்றி ஒன்று தன் குட்டிகளுடன் தவியாய் தவித்து தலை தெறிக்க தடுமாறியதோ. தன் துணைவிக்கும் குட்டிகட்கும் நேர்ந்த கதி தாங்காமல் ஆண் பன்றி அவ்வேடர்களை தடுத்தெதிர்த்து தலை நிமிர்ந்து உருமியது. தாவி தாண்டி சீறியது. சற்று தயங்கினார்கள் வேடுவர்கள் என உணர்ந்து தளர்ந்து தொங்கும் மார்புடைய தாய்ப்பன்றியையும் குட்டிகளையும் அங்கு தழைத்திருந்த புதரோரம் ஒழித்துவிட்டு தான் மட்டும் ஆண்மையுடன் வழியில் ஒரு முடுக்கில் நின்று அடுத்து வரும் வேட்டுவரை அடித்து வீழ்த்த ஆயத்தமாய் அந்த ஆண் பன்றி எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆவேசத்தை ஒரு புதிர் போல கண்ட வேடன் புல்லரித்து போனான்.
போர் முகத்தில் படைவீரர் எதிரியிடம் புறங்காட்ட நேர்ந்த போதும் தான் மட்டும் தலைத்தாழா சிங்கமாய் நின்று வான்முட்டும் புகழைச் சேர்த்த இந்த மலைநாடன் போலன்றோ இப்பன்றி மாவீரம் காட்டுதென்று மலைத்துப் போய் மனத்துக்குள் பாராட்டி போற்றி அது வனத்துக்குள் நன்றாக வாழட்டும் என்று வேலெறிந்து கொள்ள விரும்பாமல் அந்த வேடன் வந்து சொன்ன கதையில் வீழ்வதற்கும் அஞ்சாமல் வெகுண்டெழுந்த பன்றியின் உறுதியுடன் வீர நெஞ்சம் படைத்திட்ட நம் தலைவனின் உறுதியையும் ஒப்பிட்டார். எழுச்சியுடன் இதை நான் எடுத்துச் சொல்லி உன் தலைவன் எஃகு உளம் எவருக்கு வரும் என்று கேட்டவுடன் மகிழ்ச்சியுடன் உன் அன்னை என்னை மார்புறத் தழுவி உச்சி மோந்து நல்லவனடி நீ என்று நயந்துரைத்து வல்லவன் ஒருவனைத்தான் என் மகளுக்கு தேர்ந்தெடுத்தாய், வாழி நீ என்று வாழ்த்தளித்தார். அப்போது வந்து நின்றான் உன்னை கவர்ந்த மன்னன். அந்த போர் மறவன் தோளில் சூடிய மாலையின் பூக்கள் புதர்களில் பட்டு உதிர்ந்திடும் நிலையில் உன் இதழ்களில் ஊறும் தேனை நாடி அவன் இளைப்பாற வருகின்றான். இளையவளே, நீ அந்த இனியவன் களைப்பை உடனே ஆற்றிடுக. நன்றி உண்டா இல்லையா? நான் பன்றிக் கதை சொன்னதால் பழிவாங்க மாட்டாயே. வழி இதுதான் அவன் வருவதற்கு. இருவரும் விழி மூடாதீர், விடிய மட்டும் நகருகின்றேன் நான் என்றார். தலைவி தோழிக்கு நன்றி கூற நான் அசைப்பதற்குள் ஓடிவிட்டார். நகை நீ கேளாய் தோழி, அல்கல் வயனாய் எறிந்து வன்பரல் தழீஇ இளையர் எய்துதல் மடக்கிக் கிளையோடு நாண் முளைப் பினவல் சொலியக் கான் ஒழிந்து அரும்புழை முடுக்கர் ஆள் குறித்து நின்ற தருக்கட் பன்றி நோக்கிக் கானவன் குறுகினன் தொடுத்த கூர்வாய்ப் பகழி மடைசெலல் முன்பின் தன் படைசெலச் செல்லாது சுடுவழி விளக்கும் எம் பெருவிரல் போலும் என எய்யாது பெயரும் குன்றநாடன் செரு அரில் துடக்கலின் பரீஇப் புரிய விழுந்து ஏந்து குவவு மொயம்பிற் பூச்சோர் மாலை ஏற்று இமிழ் கயிற்றின் எழில் வந்து துயல்வர இல்வந்து நின்றோர் கண்டனள் அன்னை வள்ளே என் முகம் நோக்கி நல்லவன் என நகுவுப் பெயர்ந்தோளே. அகநானூறு பாடல் 248. பாடியவர் கபிலர்.